திருச்சி மாவட்டம் துவாக்குடி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 2 மாதங்களில் 2 மாணவர்கள் மர்மமான முறையில் உயிரிழந்தது இயல்பானதாக தோன்றவில்லை என்றும் இதன் பின்னணியில் உள்ள உண்மைகள் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றும் பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். வணக்கம் பாண்டியராஜன், உங்களிடமிருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
பள்ளிக்கல்வி அமைச்சரின் தொகுதியில் உள்ள அரசு பள்ளியில் மாணவரின் மர்ம மரணம் பற்றி விசாரணை நடத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தூவாக்குடியில் செயல்பட்டு வரும் திருச்சி மாவட்ட அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயின்று வந்த வேலூர் மாவட்டம் பரணம்பட்டு வட்டம் தேவிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த யுவராஜ் என்ற மாணவர் அவரது விடுதி அறையில் மர்மமான முறையில் உயிரிழந்தார் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த மாணவர் மர்மமாக இருந்ததாக கூறப்படும் தினத்திற்கு முந்தைய நாள் இரவு அவர் தாய் தந்தையருடன் தொலைபேசியில் மகிழ்ச்சியாக உரையாடிக்கிறார் எனவும் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் அவரிடம் சிறிதும் இல்லை என்றும் அவரது குடும்பத்தினர் கூறுவதாகவும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். இத்தகைய சூழலில் மாணவர் யுவராஜ் தற்கொலை செய்து கொண்டதாக பள்ளி நிர்வாகம் தரப்பில் கூறப்படுவதை ஏற்க முடியவில்லை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் மாதிரி பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளன. அரசு பள்ளிகளில் நன்கு படிக்கும் மாணவர்கள் மட்டும்தான் பல்வேறு தேர்வுகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாதிரி பள்ளிகளில் சேர்க்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர், திருவெறும்பூர் தூவாக்குடி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 2 மாதங்களில் 2 மாணவர்கள் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பது இயல்பானதாக தோன்றவில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். இதன் பின்னணியில் உள்ள உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் எனவும் அதற்காக மாணவர் யுவராஜ் மர்மமான முறையில் உயிரிழந்தது குறித்து விரிவான விசாரணை நடத்த வேண்டும் எனவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் மாணவர்களுடைய குடும்பத்திற்கு 50 லட்சம் இழப்பீடு வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் எனவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.